என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? உமக்காகத்தானே நான் வந்தேன் ஐயா, உலகத்தின் பாவங்கள் சுமந்தேன் ஐயா, பாவங்கள் ஒன்றும் நான் அறியேன் ஐயா, பாவத்தின் சாயலாய் மாறினேன் ஐயா. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? கெத்சமனேவுக்கு சென்றேன் ஐயா, வியாகுல துக்கங்கள் அடைந்தேன் ஐயா, விழித்திருந்து ஜெபிக்க சொன்னேன் ஐயா, மும்முறை ஜெபத்தில் நான் வந்தேன் ஐயா. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? சுயசித்தத்தை நான் வெறுத்தேன் ஐயா, உம் சித்தத்தை நான் செய்தேன் ஐயா, யூதாசின் பாதத்தை துடைத்தேன் ஐயா, முடிவு வரை அன்பு வைத்தேன் ஐயா. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என் தேவனே? தூஷண வார்த்தைகள் கேட்டேன் ஐயா, ஒருபோதும் என் வாயை திறவேன் ஐயா, மனுகூல பாவத்தை சுமந்தேன் ஐயா, சிலுவையில் என் ஆவி விட்டேன் ஐயா. என் தகப்பனே, என் தகப்பனே, கைவிட மாட்டீரே என் தகப்பனே. என் தகப்பனே, என் தகப்பனே, கைவிட மாட்டீரே என் தகப்பனே. உன் கையில் என் ஆவி கொடுத்தேன் ஐயா, மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தேன் ஐயா, சகல அதிகாரம் கொடுத்தீரையா, வலப்பக்கத்தில் அமர வைத்தீரையா. என் தகப்பனே, என் தகப்பனே, கைவிட மாட்டீரே என் தகப்பனே. என் தகப்பனே, என் தகப்பனே, கைவிட மாட்டீரே என் தகப்பனே.